டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் பொதுத்தமிழ்லேருந்து கொஷின் அண்ட் ஆன்சரை மட்டும் பார்ப்போம். நீங்களும் ஆன்சரை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், திருக்குறளை முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? Option A 1820, option B 1815, option C 1827, option D 1812. Answer D 1812. Second question, Ettuthokai நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? Option A Natrinai. மூணாவது கொஸ்டின் பாருங்கள், இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் இலக்கண குறிப்பு. உம்மு வெளிப்படையாக வந்துக்குது. உம்மு வெளிப்படையாக வர்றது என்ன சொல்லுவோம்? எண்ணும்மை. நாலாவது கொஸ்டின் பாருங்கள், தமிழ் சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ மணிமுடி, பி அனுமதி, சி ஈசன், டி குபேரன். மணிமுடி தான் கரெக்ட் ஆன்சர். ஆப்ஷன் ஏ அதான் தமிழ் சொல். மீதெல்லாம் பிறமொழி சொற்களில் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிசை எதிர்ச்சொல் காண்க. மிசைனா பொருள் மேலே, எதிர்ச்சொல்னு கேட்டால் கீழ். மிசைனா மேலே வரும், அதோட எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டால் கீழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், தாயுமானவர் ஆற்றிய பணி எது? ஆப்ஷன் ஏ அரசு கணக்கர், ஆப்ஷன் பி தட்டாட்சி பணியாளர், ஆப்ஷன் சி பத்திரிகையாளர், ஆப்ஷன் டி இசைப்பணியாளர்.
இதற்கான ஆன்சர் ட்ரை பண்ணுங்க. இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யார்? Option A Caldwell, option B Veeramamunivar, option C G V Pope. G V Pope தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? Option A Thillaiyadi Valliammai, option B Thilagavathi, option C Jhansi Rani, option D Nagammai. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். இதுக்கு விடை option A Thillaiyadi Valliammai. Next question, Bharathidasan இயற்றிய நாடக நூல் எது? இந்த கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல். Answer A Pisiranthaiyar.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? Option A Thenmazhai, option B சோறும் சுண்ணாம்பும், ஆப்ஷன் சி துறைமுகம், ஆப்ஷன் டி சுரதாவின் கவிதைகள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர், தேன்மழை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என பாடியவர்? Option A Bharathiyar, option B Suratha, option C Kavimani. Answer try பண்ணுங்க. Option B Suratha answer. Next question, Thiruviruttam என்ற நூலின் ஆசிரியர்? Option A Nammalvar, option B Madurai Kavi Alvar, option C Peyalvar. இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். ஆப்ஷன் ஏ நம்மாழ்வார். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர்னு கேட்டாங்கன்னா நம்மாழ்வார் தான் correct answer. Next question, fiction என்ற சொல்லின் தமிழ் சொல் எது? ஃபிக்ஷன் என்ற சொல்லின் தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ புனைவு, ஆப்ஷன் பி வளைவு, ஆப்ஷன் சி புதுமை, ஆப்ஷன் டி வனைவு. தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஃபிக்ஷன் என்ற ஆங்கில சொல்லின் தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ புனைவு தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினெண் என்றால் என்ன? இது டிஎன்பிஎஸ்சியில் 2024 Group-4 கேட்ட கொஸ்டின். பதினெண் என்றால் என்ன? Option A 18, option B 20, option C 19, option D 11. Option A தான் சரியானது. பதினேழு என்பது 18. நெக்ஸ்ட் கொஸ்டின், இனியவை 40 என்ற நூலின் ஆசிரியர்? Option A Poothan Senthanar, option B Nappasalaiyar, option C Poongundranar. Option A Poothanchendhanar. Iniyavai 40 என்ற நூலின் ஆசிரியர் பூதச்சேந்தனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்புக்குரியவர்?
Option A Maraimalai Adigal, option B Devaneya Pavanar. Answer option B Devaneya Pavanar, Tamil பெருங்காவலர் என்ற சிறப்புக்குரியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர்? Option A Anna Ambedkar, option B G U Pope, option C முனைவர் எமினோ, ஆப்ஷன் டி காந்தியடிகள். ஆன்சர் காந்தியடிகள் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், படைப்பாளன் தனது கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். இதுவும் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான், குரூப் 4ல். ஆப்ஷன் ஏ கதை, ஆப்ஷன் பி கவிதை, ஆப்ஷன் சி கட்டுரை. ஆப்ஷன் பி தான் ஆன்சர், கவிதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Bharathiyar, option B Kannadasan, option C Vanidasan, option D Pattukkottai Kalyanasundaram. Option D தான் வரும், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். லாஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமான நூல். இது உங்களுக்கான கொஸ்டின். ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Comment your answer. Thank you students. Thank you all. Thank you.